நண்பர்களே வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்மார்ட் ரேஷன் கார்டை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நம்மளுடைய பழைய ரேஷன் கார்டை வந்து மாற்றிட்டு புது ஸ்மார்ட் ரேஷன் கார்டை வந்து கொண்டு வர போகிறாங்க. அதை பற்றி ஒரு அவேர்னஸ் தான் இந்த வீடியோ. அந்த ரேஷன் கார்டு எப்படி இருக்கும், அது வந்து நம்ம எப்படி வாங்குறது, அதில் என்னென்ன டைப் ஆஃப் ரேஷன் கார்டு இருக்குது, அதை பற்றி ஒரு சில இன்ஃபர்மேஷனை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஓகே, அதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண வேண்டிய விஷயங்கள், இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து இதை சஜெக்ட் பண்ணுங்கள். ஓகே, இதுதான் வந்து நம்ம புதுசாக வாங்க போகிற ஸ்மார்ட் ரேஷன் கார்டோட ஃப்ரண்ட் பேஜ். லைக் வந்து ஏடிஎம் கார்டு, பேன் கார்டு மாதிரி இந்த ஸ்மார்ட் கார்டு வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து நம்மளோட ஃபோட்டோஸ் இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து குடும்ப தலைவரோட பேர், அவங்களோட அப்பா பேர், பிறந்த தேதி, முகவரி, இந்த டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து கார்டோட டைப்பு என்பிஹெச்ஹெச்எஸ். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி அஞ்சு டைப்பில் ஸ்மார்ட் ரேஷன் கார்டை வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது என்ன அஞ்சு டைப்புன்றதை நான் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அதனால் தொடர்ந்து பாருங்கள், ஃபுல்லாக இந்த வீடியோ வந்து வாட்ச் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்தது என்ன அப்படின்னா, இந்த ஸ்மார்ட் ரேஷன் கார்டை வந்து எப்படி வந்து நம்ம வாங்குறது அப்படின்னு பார்த்தீங்களா, நீங்கள் வந்து உங்களோட ஆதார் நம்பர் ஆதார் நம்பரை வந்து ஸ்மார்ட் ரேஷன் கார்டோட இணைக்கிறப்ப நீங்கள் வந்து மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்க. அந்த மொபைல் நம்பருக்கு வந்து உங்களுக்கு வந்து மெசேஜ் வரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இந்த இடத்துல போயிட்டு உங்களோட ஸ்மார்ட் ரேஷன் கார்டை வாங்கிக்கலாம் அப்படின்னு. ஸோ அதனால் வந்து ஸ்மார்ட் ரேஷன் கார்டு ரிலேட்டட் உங்களுக்கு எஸ்எம்எஸ் வந்துச்சானா அதை டெலீட் பண்ணிடாதீங்க, அதை பத்திரமா வச்சுக்கோங்க. அந்த டீட்டெயிலில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை ஃபாலோ பண்ணி உங்களோட ஸ்மார்ட் ரேஷன் கார்டை வந்து வாங்கிக்கோங்க. இந்த மந்த்து எண்டுக்குள்ளே வந்து மோஸ்ட்லி எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லேயும் வந்து இதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி நம்ம கைக்கு கிடைச்சிட்ற மாதிரி பண்ணிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக நடக்குது அப்படின்றது. இது வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது ஃப்ரண்ட் பேஜ். பேக் பேஜ் பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இங்கே வந்து நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் எத்தனை பேர் இருக்காங்களோ எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸும் இருக்கும். இது வந்து பார் கோட் ஒவ்வொரு ஸ்மார்ட் ரேஷன் கார்டுக்கும் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இது வந்து links, toll free number, apps, T N E P D S apps. இந்த ஆப்ஸை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம் நம்மளோட சேனலில். அந்த ஆப்பை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த வீடியோவை வந்து செக் பண்ணி பாருங்கள். இது வந்து டிஎன்பிடிஎஸோட அஃபிஷியல் வெப்சைட். ஓகேங்களா? இதில் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்களா, இந்த அட்ரஸ் ப்ரூஃபை வந்து நீங்கள் வந்து அட்ரஸ் ப்ரூஃபாக வந்து யூஸ் பண்ணக்கூடாது, இந்த முகவரி சான்றாக வந்து இந்த ஸ்மார்ட் ரேஷன் கார்டை வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இதில் இருக்க அஞ்சு டைப் ஆஃப் ரேஷன் கார்டு என்ன அப்படின்றத நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு டைப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா P H H rice. அதாவது இந்த டைப் ஆஃப் ரேஷன் கார்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா பொருளையும் வந்து நீங்கள் வாங்கலாம் ரேஷன் கடையிலேருந்து. செகண்ட் டைப் என்ன பார்த்தீங்கன்னா P H H A, அதாவது முப்பத்தஞ்சு கிலோ அரிசி அது கூட மற்ற எல்லா பொருளும் வந்து நீங்கள் வாங்கலாம் அப்படின்ற மாதிரி இந்த கார்டு டைப்பு. மூணாவது டைப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா N P H H, ஓகேங்களா? இது அரிசி உட்பட எல்லா பொருளும் வாங்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாலாவது டைப் என்ன பார்த்தீங்களா N P H H S, இது இந்த கார்டு வச்சுருக்கவங்க சர்க்கரை மட்டும்தான் வாங்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அஞ்சாவது கார்டு டைப் என்ன பார்த்தீங்களா N P H H N C, இந்த கார்டு டைப் வச்சுருக்கவங்க எந்த பொருளுமே வந்து ரேஷன் கார்டுலேருந்து வாங்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த அஞ்சு கார்டில் வந்து நீங்கள் எந்த டைப் ஆஃப் கார்டில் இருக்கீங்க அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது தப்பாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ரேஷன் கடையிலேருந்து பொருட்கள் வாங்குறதுல வந்து கஷ்டமாக இருக்கும், பார்த்துக்கோங்க. ஸோ இதில் இது மூலமாக வந்து நமக்கு எப்படி பொருட்கள் வந்து அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரேஷன் கடைக்கு போயிட்டு இந்த கார்டை வந்து நீங்கள் ஸ்வைப் பண்ணால் போதும், உடனே நீங்கள் வாங்கின பொருள் நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு வந்து எஸ்எம்எஸ்ஸாக வரும். அது மட்டும் இல்லாமல் என்னென்ன பொருட்கள் வந்து ரேஷன் கடையில் இருக்குது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் தான் இந்த ரேஷன் புது ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் இருக்க ஃபியூச்சர்ஸு. ஸோ முடிஞ்ச அளவு வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து இந்த இன்ஃபர்மேஷனை வந்து ஷேர் பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, தெரியாதவங்களுக்கும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அடுத்து வந்து இந்த ஸ்மார்ட் ரேஷன் கார்டு தான் வந்து லைஃப் லாங் வரப்போகுது. ஸோ அதனால் பார்த்துக்கோங்க. இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் அதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு டெக்னாலஜி வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.